எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு ரொம்ப சாஃப்டான இடியப்பம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. சிவப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி உங்களுக்கு நம்ம ஊரில் கிடைக்கும் இல்லையா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இங்கே அந்த கவுனி அரிசி வகைகள்லாம் அவ்வளோவா கிடைக்காது. அதனால நான் வந்து மோஸ்ட்லி மாப்பிள்ளை சம்பா தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து நான் அளந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இருக்கிற கலரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது நமக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் கொடுத்து பழகிட்டோன்னா இந்த கலரில் சாப்பாடெல்லாம் பார்க்கும்போது அவங்க அப்படியே பெரியவங்களானதுக்கப்புறம் ஆச்சரியமாக பார்க்க மாட்டாங்க. ஸோ ரெண்டு கப் அளவுக்கு அளந்து எடுத்துட்டு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குறைஞ்சது எட்டு மணி நேரம் இதை நல்லா ஊற வைக்கணுங்க. இதை வந்து ஊற வச்சு நமக்கு சமைக்கிறதுனால தான் இது ஈஸியாக வெந்தும் வரும், அரைக்கும் போது அரைஞ்சும் வருங்க. ஸோ இப்போ நான் வந்து வாஷ் பண்ணி கொண்டு வந்துடுறேன். மோஸ்ட்லி நான் இந்த ஊற வைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவர் நைட்டு தான் பண்ணிடுவேங்க. காலையில் கொஞ்சம் டைம் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கடகடன்னு எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது மறுநாள் காலையில் இந்த அரிசி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி போய் இருக்குங்க. ஊற வச்ச தண்ணியை வந்து வடிச்சிடலாம். நான் கிரைண்டரில் தான் அரைச்சி காட்டுறேங்க. மிக்சியில் அரைச்சி செஞ்சோன்னா இடியப்பம் வந்து நம்ம பிழியும் போது முடிச்சு முடிச்சா வரும். அது மட்டும் இல்லை, ரொம்ப கொஞ்சம் குருணை குருணையாக இருந்தால் கூட நல்லா அரைஞ்சு வராது. நம்ம மாவு வெந்து வந்ததுக்கப்புறம் பிழியவும் வராது. அதனால கம்மி குவான்டிட்டியாக இருந்தாலுமே கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிட்டோன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த அரிசி வந்து நல்லா அரைஞ்சு வந்துடும். தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி இந்த விளிம்பில் அரிசியெல்லாம் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே நம்ம அரைஞ்சு வர மாதிரி சேர்த்துட்டோன்னா எல்லாமே ஈவனாக நமக்கு அரைஞ்சு கிடைக்குங்க. மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்காக தான் இது வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு கிரைண்டரில் அரைச்சி எடுக்கிறதுக்கு. இப்போது தண்ணி நான் சேர்க்கலை, நல்லா கெட்டியாக மாவு அரைஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சோன்னா நல்ல க்ரீமியான பேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா அரைஞ்சு வந்துருச்சு. நீங்கள் கையில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா குருணை குருணையாக ரவை மாதிரி உங்கள் கையில் எதுவுமே ஃபீல் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு அரைஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த கல்லை மட்டும் தனியாக எடுத்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துருக்கிற மாவையும் நம்ம வந்து ட்ரம்ல இருந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க.
மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ஊற வச்சு அரைக்கிறதுல நமக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தண்ணி ரொம்ப பார்த்து சேர்க்கணும் அந்த மாதிரி இல்லை. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிட்டா கூட மாவு வெந்து வரும்போது ஒரு நல்ல சாஃப்டாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மாவு வெந்து அப்படியே திரண்டு வருங்க. நான் இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் திக் பாட்டம் இருக்கிற பாத்திரம் ஏதாவது யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து நான்ஸ்டிக் பாத்திரம்லாம் எதுவும் யூஸ் பண்ணல, இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். பட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா அடி பிடிக்காமல் வந்துடும். இப்போ ஒரு இருபது பாதாம் எடுத்து வெந்நீரில் ஊற வச்சிடலாங்க. இது ஊறிட்டு இருக்கட்டும். மாவு வெந்து வர்றதுக்குள்ளே இதுவும் ஊறி நமக்கு ரெடி ஆகிடும். ஒரு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே வெந்து அப்படியே உருண்டு வர ஆரம்பிக்கும். கொழுக்கட்டை மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டு திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா எல்லா மாவும் நமக்கு வெந்து கிடைக்குங்க. அப்போ தான் நம்ம இடியப்பம் பிழியும் போது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே மாவு வேக வேக உங்களுக்கு கலரும் மாறிக்கிட்டே வரும். இப்போ இந்த அளவுக்கு மாவு வெந்து நல்லா திரண்டு வந்துருச்சு. நீங்கள் இப்போ கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு சுத்தமாக ஒட்டவே ஒட்டாதுங்க. இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அப்படியே இதை மூடி வச்சிடலாம். இந்த சூட்லேயே இருக்கட்டும். ஒருவேளை அங்கே இங்கே மாவு வேகாமல் இருந்தாலும் இந்த மாதிரி மூடி வைக்கிறதுனால ஃபுல்லாகவே வெந்து வந்துருங்க. இப்போ நான் ஊற வச்ச பாதாமில் தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பொடிச்சு கொண்டு வந்து காட்டுறேங்க. ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா நமக்கு ஆல்மண்ட் மில்க் வந்து ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே நர நரன்னு இருந்ததுன்னா தொண்டையில் சிக்கி அவங்க வந்து இரும ஆரம்பிப்பாங்க. குட்டி குழந்தைங்கன்னா வடிகட்டிக்கோங்க. என் பொண்ணு கொஞ்சம் பெரிய பொண்ணு தான், அதனால நான் வடிகட்டலை. So first almond milk ready பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் தேங்காய் பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்து நம்ம வந்து தேங்காய் பால் பிழிஞ்சு எடுக்க போகிறோம். தேங்காயும் இந்த ஆல்மண்ட் மில்க்கும் சேர்த்து எடுக்கிற இந்த பால் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்கும், ரொம்ப ரிச்சாக இருக்கும். குழந்தைங்க அந்த இடியப்பத்தில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சம்டைம் இது கூட டேட்ஸு சேர்த்தும் அரைப்பேன். அப்போ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா சர்க்கரை சேர்க்க வேண்டியது இல்லை. ஸோ நான் இது கூட இன்றைக்கி வந்து கரும்பு சர்க்கரை தான் சேர்க்குறேங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும்.
இப்போ இடியப்ப உரலும் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த இடியப்பத்தட்டு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு பார்த்திங்கன்னா இப்போ கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்திருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சமாக கையில் நல்லெண்ணெய் க்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மாவு எடுத்தீங்கன்னா அப்படியே பட்டு மாதிரி கையில் ஒட்டாமல் வரும். அது பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. இதில் வந்து நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இடியப்பம் செஞ்சாலுமே ரொம்ப ஈஸியாக பிழிய வருங்க. இப்போ நான் தட்டில் வந்து நல்லெண்ணெய் ஃபுல்லாக தடவி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்துலேயும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாப்பிள்ளை சம்பா இடியப்ப மாவை வந்து இடியப்ப உரல்ல சேர்த்து அப்படியே பிழிஞ்சு எடுத்துடலாங்க. சில டைம் நம்ம வந்து சில ரெசிபிஸ் எல்லாம் சமைக்கும்போது ஒரு சந்தோஷம் வரும். அது தெரியல எவ்வளோ பேரால் கனெக்ட் பண்ண முடியும்னு. எனக்கு வந்து நம்ம ஊர் சாப்பாடு செஞ்சு அது நல்லா வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த இடியப்ப உரல்ல போட்டு பிழியும் போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சாஃப்டாக ஈஸியாக பிழியிற மாதிரி இருக்குங்க. இதுக்கு வந்து இவ்வளோ தான் நீங்கள் தண்ணி சேர்த்து அரைக்கணும்னு இல்லை. ஸோ பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா தண்ணி சேர்த்து நீர்க்க அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்து கிண்டும் போது பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லாவே வெந்து வந்துருங்க. இப்போது நான் எடுத்த இந்த ரெண்டு கப் மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பெரிய இடியப்பமும் ஒரே ஒரு பாதி குட்டி இடியப்பமும் ஒரு எட்டரை இடியப்பம் கிட்ட கிடச்சிது. ஆனால் ஒன்று நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் செஞ்ச இடியப்பத்தில் ஏதாவது மீந்து போயிடுச்சுன்னா அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா ரெண்டு நாள் வரைக்கும் நல்லா இருக்குங்க. நான் இப்போ காலையிலேயே செஞ்சுட்டேன். ஈவினிங் ஹரிதா ஸ்கூல் விட்டு வரும்போது இதை அப்படியே உதுத்து போட்டு சும்மா தேங்காய் பூ சேர்த்து கொடுத்தோன்னா அதுவும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உப்புமா மாதிரி தாளித்து சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்குங்க. உங்களோட விருப்பம்தான், உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி கொடுத்தா பிடிக்குமோ அப்படி கொடுக்க வேண்டியது தான். ஸோ இதை எல்லாத்தையுமே நான் வந்து ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் ஆவியில் வேக வச்சிங்கன்னா போதும். ஏன்னா மாவு ஆல்ரெடி வெந்துருச்சு, நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு இல்லை. கொஞ்சம் சூடு ஆறுனதும் எடுத்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான மாப்பிள்ளை சம்பால செஞ்ச இடியப்பம் ரெடிங்க. இந்த இடியப்பம் எவ்வளோ நேரம் ஆனாலும் ட்ரை ஆகாமல் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இது கூட நான் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஆல்மண்ட் கோகோனட் மில்க்கு அது சேர்த்துட்டு தேங்காய் பூ சேர்த்துட்டு கொஞ்சமாக சர்க்கரையும் சேர்த்துட்டு காலையில் ஹரிதாக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இதான் சர்வ் பண்ணேங்க. இதே மாதிரி நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் நம்ம சேனலில் வீக்லி ட்வைஸ் நான் போஸ்ட் பண்ணிட்டு வரேங்க. செக் பண்ணி பாருங்கள். நிறைய மில்லட் ரெசிபிஸும் நான் வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.